வாராரு வாராரு அழகர் வாராரு,
வாராரு வாராரு அழகர் வாராரு,
சப்பரம் ஏறி வாராரு, நம்ம சங்கடம் தீர்க்க போறாரு.
உலகம் காக்க வாராரு, உள்ள கலகம் தீர்க்க போறாரு.
வெட்ட வழி பட்டலிலே சாதி தனம் கூட்டிய
கட்டழகும் கண்ணழகும் கட்டழகும் காட்டு.
வராரு வாராரு அழகர் வாராரு.
அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களை மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அருளாசியுடனும் மாண்புமிகு புரட்சி தலைவி தமிழ் இன்று குராயூர் கிராமத்தில் பூத்து கமிட்டி அமைப்பதற்காக வருகை தந்திருக்கும் நம்ம தொகுதியின் செல்ல பிள்ளை சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், மாநில அம்மாவரை செயலாளர், முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், மாநில அம்மாவரை செயலாளர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் உங்கள் முன் உரையாற்ற இருக்கிறார்கள். அண்ணன் சொல்லும்.
சிறப்போடும் எழுச்சியோடும் தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் ஏழைகளுக்காக பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை தொடங்கியதை அந்த வரலாறு உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால வரலாறு கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆளுகிற கட்சியாக இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு அளித்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், தமிழர் குலசாமி இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய காலத்திலே இந்தியாவிலே இருக்கக்கூடிய தேசிய கட்சிகளுக்கு இணையாக மூன்றாவது மாபெரும் மக்கள் இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமை தாங்கி வழிநடத்திய அந்த வரலாறும் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆக இந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால வரலாற்றிலே முதல் முறையாக நம்முடைய சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்து, எளிய முதல்வராக இலக்கணம் படைத்து, கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளராக இந்த இயக்கத்தை, மக்கள் இயக்கத்தை, ஏழைகளுடைய இயக்கத்தை மீட்டெடுத்து காப்பாற்றி, இலற்ற இலையை காப்பாற்றி, கட்சி கொடியை காப்பாற்றி, தமிழ்நாட்டு மக்களுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சேவையை ஆற்றுகிற ஒரு வரலாற்று பெருமையை நமக்கு தேடி தந்திருக்கிற இன்று காலை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மூன்று கிலோமீட்டர் நடந்தார், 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 நடந்து கொண்டே இருந்தார். ஆனால் அவர் நிர்வாகம் தூங்கிக் கொண்டே இருக்கிறது. அவர் நடப்பது முக்கியம் இல்லை, நிர்வாகத்தை முடுக்கிவிட வேண்டும். அதுதான் அவர் நிர்வாகம் தூங்கிக் கொண்டே இருக்கிறது, இவர் நடந்து கொண்டே இருக்கிறார். கேமரா முன்னாடி நடந்தாருன்னா ஐம்பது கேமரா எல்லா இடத்துலயும் காட்டுவாங்க. ஒரு நாளைக்கு பேண்ட் சட்டை போட்டு வருவாரு. அவர் மேக்கப்புக்குன்னே, அது போட்டோ ஷூட்டுக்குன்னே அதுக்கு ஒரு தனியா ஒரு டீம் போறாங்க ஊட்டி. அம்மா வந்து யானை முகாமுக்கு போனாங்க, புத்துணர்வு முகாமுக்கு போனாங்க. அவங்கதான் மனிதனுக்கு மன அழுத்தம் இருப்பதை போல யானைக்கு மன அழுத்தம் இருக்கிறது, அதனால்தான் மதம் பிடிக்கிறது, ஆகவே புத்துணர்வு முகாம் நடத்த வேண்டும் என்று சொன்னாங்க. யானைக்கு புத்துணர்வு முகாம் நடத்துவதற்கு கூட இதுல அரசியல் கால் புரட்சி. ஏன்னா இது அம்மா கண்டுபிடிச்சதா, அதனால அதை நடத்தக்கூடாது. இப்போ போய் யானைக்கு வீட்டுக்கார அம்மாவோட போய் கரும்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அது அதை கரும்பு கொடுத்தாலும் சரி, இரும்பு கொடுத்தாலும் சரி, நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க அப்படிதான் நம்ம கேட்கிறோம். சொன்ன வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றவில்லை. அதனால் மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அரசு கடுமையான நெருக்கடியில் இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு அமலாக்கத்துறை வரிசையா டெல்லியிலிருந்து மொத்த பார்வையிலும் இவர்கள் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி முறைகேடு செய்ததை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டி கொண்டிருக்கிறனால மிகப்பெரிய நெருக்கடியில். உங்களுக்கு தெரியும், இளைஞர்கள் இருக்கிறாங்க. சட்டமன்ற கூட்டத்தொடர் நிதிநிலை அறிக்கையிலே மானிய கோரிக்கை நடந்து கொண்டு இருக்கிற போதே இரண்டு அமைச்சர்களை நீதிமன்றத்தினுடைய அழுத்தத்தாலே தீர்ப்பாலே நீக்க வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் ஏற்பட்ட ஒரே அரசு இந்த ஸ்டாலின் திமுக அரசை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா சட்டசபை நடக்கிற போது மானிய கோரிக்கையை தாக்கல் செய்யணும். அதனால அந்த அமைச்சர்கள் எல்லாம் அப்பெல்லாம் வந்து அந்த துறை மாற்றமோ அல்லது ராஜினாமாவோ அல்லது நீக்கமோ இதுவரை நடந்தது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு முறைகேடு. டாஸ்மாக் குடிக்கிற தண்ணியிலும் முறைகேடு, கூட்டு குடிநீர் திட்டத்திலும் முறைகேடு. பாட்டிலுக்கு பத்து ரூபா அந்த கணக்கு சொல்லி சொல்லி எங்களுக்கு தவிச்சு போச்சு. நீங்க நினைக்கிற மொட்டை மண்டை உதயகுமார் பத்து ரூபா தானே அடிச்சுட்டு போறா விடுறா அப்படின்னு விட முடியாது. ஏன்னா ஒரு கோடி பாட்டில்ல பத்து கோடி அடிக்கிறான். ஒரு பாட்டில் பரவாயில்ல, ஒரு கோடி பேருக்குல பத்து ரூபா, பத்து கோடி.
இதை நாங்க சொன்னா மக்கள் வந்து நம்பல, இவங்க அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு சொல்றாங்க அப்படின்னு பொதுமக்கள் நினைச்சாங்க. டெல்லியில இருந்து அமலாக்கத்துறை வந்து சொல்லிட்டாங்க, இது வாங்குறது உண்மைதான், ஆகவே இதற்கு நீங்கள் விசாரணைக்கு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
வந்து பெற்றுச் செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக குராயூர் கிழக்கு.